Hi friends, welcome to Trendy Mass. Zee தமிழில் டெலிகாஸ்ட் ஆகிற நாலு ப்ரைம் டைம் சீரியல்கள் டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆறு மணி ஸ்லாட்டில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்த அமுதாவும் அன்னலட்சுமியும் சீரியல் இந்த வாரத்தோட முடிய போகுது. இந்த சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி புது சீரியல் வரனால டைம் ஸ்லாட் எல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆறு மணிக்கு ஏழரை மணி ஸ்லாட்டில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்த சீதாராமன் சீரியலை ஆறு மணிக்கு டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஆறரை மணிக்கு Nala Damayanthi எப்போதும் போல் அதே டைமில் டெலிகாஸ்ட் ஆகும். ஏழு மணி ஸ்லாட்டில் இருந்த சந்தியாராகம் சீரியலை ஒம்போதரை மணிக்கு டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஒன்பதரை மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகிற meenkshi ponnuga சீரியலை ஏழு மணி ஸ்லாட்டில் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஏழரை மணிக்கு நினைத்தேன் வந்தாய்ங்கிற புது சீரியல் லான்ச் பண்ணுறாங்க. எட்டு மணியிலிருந்து மாரி, அண்ணா, கார்த்திகை தீபம் சீரியலெல்லாம் எப்போதும் இருக்க டைம் ஸ்லாட்லேயே டெலிகாஸ்ட் ஆக போகுது. வர திங்கக்கிழமையிலிருந்து இந்த டைம் ஸ்லாட்டில் தான் ப்ரைம் டைம் சீரியல்கள் டெலிகாஸ்ட் ஆக போகுது. இந்த டைம் சேஞ்ச் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.